தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்து திராவிட மக்கள் கட்சி இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் தேசிய தலைவர் கோ ரமேஷ் பாபுஜி அவர்கள் தலைமையில் குரோம்பேட்டையில் இருந்து விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் புறப்பட்டு நீலாங்கரை கடற்கரையில் விசர்ஜனம் சிறப்பான முறையில் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து இயக்க தலைவர்கள், துறவிகள், ஆன்மீக அன்பர்கள், இந்து திராவிட மக்கள் கட்சி, இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்துக்களின் வெற்றி விழாவை சிறப்புடன் கொண்டாடி வெற்றி களிப்புடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த ஊர்வலத்தில் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
இந்து திராவிட மக்கள் கட்சி இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினுடைய தேசிய தலைவர். விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த ஏழாம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விசர்ஜன ஊர்வலம் மூன்று தேதிகளிலே குறிப்பிட்டு பதினொன்று சனி ஞாயிறுகளிலே ஊர்வலம் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலே எல்லா மாவட்டங்களிலும் பல லட்சம் விநாயகர்கள் இந்து இயக்கங்கள் சார்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மட்டும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஊர்வலம் சிறப்பான முறையிலே இன்றைய தினம் விசர்ஜன ஊர்வலம் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுக்கு அரசு கடுமையான கட்டுப்பாடுகளை விடுத்தாலும் சிறப்பான முறையிலே எங்கள் நிர்வாகிகள் செயல்படுத்தி வெற்றி பெறச் செய்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழக அரசு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து இந்த அரசுக்கு அறிவுறுத்துகிறோம். இது இந்த நேரத்திலே அரசு இந்த கோரிக்கையை ஏற்று விநாயகர் சதுர்த்தி விழாவை அரசு விழாவாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். தமிழக அரசு தொடர்ந்து இஸ்லாமிய பண்டிகைகள், கிறிஸ்தவ பண்டிகைகளுக்கு வாழ்த்துரை வழங்குகின்றனர். ஆனால் விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வாழ்த்துரை வழங்குவதில்லை. இந்த அரசு இனிமேலாவது விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வாழ்த்துரை வழங்குவது மட்டுமல்லாமல் விநாயகர் சதுர்த்தி விழாவை தமிழக அரசு அரசு விழாவாக அறிவிக்க வேண்டும் என்று இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாகவும் அனைத்து இந்துக்களின் சார்பாகவும் அனைத்து இந்து இயக்கங்களின் சார்பாகவும் இங்கே வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.